அஸ்ஸலாமு அலைக்கும். இதுக்கு முன்னாடி உரை நிகழ்த்திய சகோதரர் எம்ஐ சுலைமான் அவர்கள் உரை நிகழ்த்தும் போது சொன்னாங்க, ஜிகாத் புனித போர் வந்து ஒரு தனி நபரோ ஒரு சிறு குழுக்களோ செய்கிறதுக்கு உரிமை கிடையாது. அது வந்து ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் தான் செய்யணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள பதிமூணு ஆண்டுகள் வந்து மக்காவில் இருக்கும்போது அவங்க பல துன்பங்கள் அடைஞ்சாங்க. அப்போ கூட அவங்க போர் செய்யலை. மதினாவுக்கு வந்த பிறகு அவங்க இஸ்லாமிய ஆட்சியை வந்து உருவாக்கி அதுக்கப்புறம் தான் போர் செய்கிறாங்க. இன்னைக்கு ஈராக்கில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய ஆட்சி பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. அதனுடைய தலைவராக கலீஃபாவாக அபு அபுபக்கர் அல் பக்தாதி அவர்கள் இருக்கிறார்கள். இப்போ இவங்க செய்யக்கூடிய போர் வந்து மார்க்க ரீதியாக பார்த்தா, அவங்க சொன்ன ரீதியாக பார்த்தா சரியாக தானே படுது. இது உங்களுக்கு விளக்கம்.
அதாவது வந்து சகோதரர் அவர்களுடைய கேள்வி, எம் ஐ சுலைமான் அவர்கள் உரை நிகழ்த்தும் பொழுது ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி பேசினாங்க. ஜிஹாத்ன்றது வந்து ஜிஹாத் என்ற வார்த்தைக்கு விரிவான அர்த்தம் இருக்கு. ஜிஹாத் என்றால் வந்து தீவிர முயற்சி இருக்கிறது. கித்தால்னு தான் சொல்லணும். குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா போர் செய்யறது என்பது இஸ்லாமிய அரசாங்கத்தின் மீது தான் கடமை. தனி நபரோ தனி குழுக்களோ ஒரு பத்து பேர் சேர்ந்து வாங்க நம்ம வந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போராடிடக்கூடாது என்று சொல்லி மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. அதுக்கு நிறைய ஆதாரங்கள்லாம் வந்து நிறைய hadeesகள்லையும் quran வசனங்கள்ல மேற்கோள் காட்டினாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூணு வருடங்காலங்கள் வந்து மக்கால இருக்கும் பொழுது எந்த விதமான ஒரு போரும் செய்யல. பலவேறு விதமான துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டிருந்தும் அவங்க வந்து அந்த மாதிரியான போர்களை செய்யாமல் மதீனால போய் அங்கே ஒரு கவர்மெண்ட் அமைச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து பத்ர் உஹது என்று பலவேறு விதமான போர்களை சந்தித்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டினாங்க. சகோதரர் அவருடைய கேள்வி என்னன்னா, இப்ப வந்து ISIS அந்த படை இருக்குல்ல இல்லையா, அந்த படை என்பது இப்போ ஈராக்ல வந்து அவங்க எதிர்த்து கிளர்ச்சியாளர்களா உருவாகி இருக்கிறாங்க. இவங்க நடத்துறது இஸ்லாமிய அடிப்படையிலான போர் தானே, இவர் தான் கலீஃபான்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு இதை கேட்டு, அப்பனா இது வந்து மார்க்கத்துல கூடுமா கூடாதா என்று கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த மாதிரியான கிளர்ச்சி படைகளாக உருவாகிறதுக்கு இப்படி வந்து ஒரு அரசாங்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஓடிக்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு ஆட்சியை அமைத்து அந்த ஆட்சியின் அடிப்படையில இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செஞ்சாங்க, இருக்கிறதுலே வந்து ஒரு குழு ஒரு இருபது பேரை உருவாக்கிட்டு நான் வந்து அதிபதினு சொல்லிட்டு அப்படி டிக்ளேர் பண்ணல. அவங்க எப்படி உருவாக்குனாங்க, மதீனான்னு ஒரு இடத்துக்கு போய் அழகா ஒரு ஆள்களை அசம்பிள் பண்ணி அவங்க தன்னை வந்து ஜனாதிபதி பிரகடனப்படுத்தினாங்க. பிரகடனப்படுத்துறதுக்கு அப்புறம் மதீனால ஒரு கவர்மெண்ட் இஸ்லாமிய அரசு உருவாக்கப்பட்டது. உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த இரண்டு கூட்டத்துல ஒரு கூட்டத்தை உங்களுக்கு நான் வாக்களிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வணிக கூட்டமா அல்லது அந்த பத்ரு கூட்டமா, பத்ருக்கு வரக்கூடிய அந்த காவிர்களுடைய கூட்டமா அப்படின்றதுல அந்த ரெண்டுல நீங்க கூட வணிக கூட்டத்தை விரும்புனீங்க, அல்ல அவங்களுடைய எதிரிகளை வேற இருக்க விரும்புனா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த மாதிரி வந்து ஒரு அரசாங்கத்தை அவர்கள் உருவாக்கினார்களா அல்லது வந்து கிளர்ச்சியாக கிளம்பி அப்படியே வந்து அவங்களுக்கு எதிராக போராடுறார்களா? இந்த மாதிரி நம்ம பார்க்கணும். அதோடு மட்டும் இல்லாம இப்படி கிளர்ச்சியாளர்களாக உருவாகும் பொழுது ஒரு கவர்மெண்டை எதிர்த்து போராடுவதாக இருந்தால் அவங்களுக்கு உண்டான படைபலம் என்ன, அதையும் பார்க்கணுமா இல்லையா? படைபலம் என்பது அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகின்றான், உங்கள வந்து பத்து நபர்கள், அவர்கள நூறு பேரை வெல்வதற்கு உங்களால முடியும். சகிப்புத்தன்மையும் உறுதியும் பொறுமையும் மிக்க பத்து நபர்கள், ஒன்னு இஷ்டு பத்து நல்லா சொல்லி காட்டினான். அதுக்கடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான், உங்களுக்கு மத்தியில உள்ள அந்த பலகீனத்தை நான் உணர்ந்து கொண்டேன், இப்ப இதற்குண்டான சட்டத்தை நான் வந்து உங்களுக்கு வந்து இலவாக்குறேன். உங்கள நூறு பேரு அவர்கள இருநூறு பேரை வெற்றி கொள்ளலாம், இந்த அளவுக்கு இருக்கணும். அப்ப ஈராக் கவர்மெண்ட் என்பது அவன் வந்து ஒரு லட்சம் பேர் இருந்தாங்கன்னா இவர்கள் குறைஞ்சது ஐம்பதாயிரம் பேராவது இருக்க வேண்டும். அப்பதான் வந்து அது போராக கருதப்படும். அப்படி இல்லாம நம்ம இங்க பத்து பேர் இருந்துகிட்டு அங்க ஒரு லட்சம் பேர் இருப்பான், ஆஹ் நம்ம கிளர்ச்சி படையை கிளப்பிட்டோம் வாங்க கிளம்புவோம் என்று கிளம்பிடக்கூடாது. அதே மாதிரி வந்து அவன் ஒரு நூறு பீரங்கி வச்சிருந்தானே இங்க இங்க ஐம்பது பீரங்கியாவது இருக்கணும். ஒண்ணுமே இல்லாம நான் வந்து பீரங்கிக்கு எதிராக வந்து கல்லை கொண்டு எறிய போறேன்னு சொன்னா ஒரு குண்டை போட்டானா முடிஞ்சு போச்சு, அதோட இஸ்லாமிய படை மௌத்தாயிரும். இப்ப இந்த மாதிரியான கிறுக்குத்தனங்கள் எல்லாம் செய்துவிடக் கூடாது. இந்த ISIS என்ற அந்த குரூப் வந்து இப்படிலாம் செய்தார்களா என்பது நமக்கு தெரியாது. உண்மையிலே இந்த மாதிரி எல்லாம் படையை திரட்டி விட்டு தான் இதுல இறங்குனாங்களா? ஏன்னா வந்து அப்படிலாம் படை இருந்திருக்குமே ஆனால் முழுமையா வந்து அவங்க கைப்பற்றி இருப்பாங்க. கைப்பற்ற முடியாம இருக்கிறதுலையும் பல சந்தேகங்கள் ஏற்படுகின்றது. இந்த மாதிரி பல்வேறு விதமான கேள்விகள் இருக்கிறதுனால ஏற்கனவே நான் சொன்ன பதிலாக இதுலையும் சொல்றோம். அது குறித்து முழுமையான ஞானம் நமக்கு இல்லாதனால நம்ம அதுக்கு வந்து இது கரெக்டானதுதான், இவர் அமீருல் மூமின் தான் நம்ம ஃபத்வா கொடுக்க முடியாது அப்படின்றத இதுல நம்ம பதிலாக சொல்லிக் கொள்கின்றோம். இத்தோட வந்து இந்த நிகழ்ச்சியை நம்ம முடிவு செய்கிறோம். இதுல வந்து இஸ்லாமிய அடிப்படையிலையும் தௌஹீத் ஜமாஅத்தினுடைய நிலைப்பாடுகள் என்ன அப்படின்ற அடிப்படையிலையும் நம்ம உங்களுக்கு விளக்கங்களை கொடுத்திருக்கிறோம். இத அந்த சகோதரர்கள் இந்த மாதிரி வந்து இங்கிட்டு வெட்டணும் குத்தணும் இஸ்லாமிய ஆட்சி நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ அடுத்த வாரம் வந்து இஸ்லாமிய ஆட்சியை நிறுவ போற மாதிரியான எண்ணத்துல இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த செய்தியை நம்ம சரியான முறையில கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதுல வந்து நம்ம யாருக்கும் பாரபட்சமான நடக்கல. நம்முடைய நிர்வாகியினுடைய ஒரு பையன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலையும் கூட நம்ம மார்க்கம் இதுல என்ன சொல்லுது, நம்முடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்னன்றதுதான் நம்ம இதுல சொல்லியிருக்கிறோம். இதுல யார் மேல உள்ள காழ்ப்புணர்வையும் நம்ம சொல்லல, காழ்ப்புணர்வு நமக்கு யாருக்கு மேலையும் கிடையாது. நம்ம மேல வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில தான் சொல்லியிருக்கிறோம். தேவையில்லாம ஏன் தமுமுகவை பத்தி நாளை கிளப்பி விடுவாங்க, ஏன் தமுமுகவை பற்றி பேசினார்கள், அவரை பற்றி ஏன் பேசினார்கள், அதெல்லாம் வந்து நம்மள தேவையில்லாம பேசல, நம்ம மேல வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லி இருக்கின்றோம் என்ற அடிப்படையை நம்ம சொல்லியிருக்கிறோம். அதெல்லாம் வந்து அந்த சகோதரர்களை நடுநிலையான கண்ணோட்டத்தோடு சிந்திப்பார்களே ஆனால் அவர்களுக்கு உண்மை விளங்கும். அத்தகைய உண்மையை விளங்கி நேர்வழி பெற்று மறுமையில சுவனத்தை அடையக்கூடிய நன்மக்களாக உள்ள இறைவன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாயுதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.